அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அனைத்திற்கும் வழிகாட்டும் திருக்குர்ஆன் என்ற தலைப்பில் இந்த காணொலியில் ஒரு சில முக்கியமான செய்திகளை திரு திருக்குர்ஆன் ஹதீஸின் ஆதாரத்தின் அடிப்படையிலே நான் பதிவு செய்திருக்கிறேன். அதை தெளிவாக கவனமாக கேட்டு விளங்கி பின்பற்றும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு காணொலிக்குள்ளே செல்கிறேன். மக்களே, அல்லாஹ்வின் வேதமான திருக்குர்ஆன் எல்லாவற்றுக்கும் வழிகாட்டுவது போன்று இணை வைப்பவர்களிடம் எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கும் அருமையான வழியை காட்டுகிறது. ஆனால் அதை நம்மளுடைய மக்கள், அதிகமான மக்கள் சிந்திக்கிறதும் கிடையாது, அதன்படி நடப்புறதும் கிடையாது. அதனால் மார்க்க விஷயத்தில் உங்களுடன் போரிடுவதற்கும் மார்க்க விஷயத்தில் உங்களுடன் மார்க்க விஷயத்தில் உங்களுடன் போரிடாதவர்களுக்கும் உங்கள் வீடுகளிலிருந்து உங்களை வெளியேற்றாதவருக்கும் நன்மை செய்வதையும் அவர்களுக்கு நீதி செலுத்துவதையும் அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்யவில்லை. யார் நம்மக்கிட்ட சண்டை வம்புக்கு வரலையோ, என்ன நம்மளை நம்மளோட ஊரை விட்டும் நம்மளுடைய நாட்டை விட்டும் விரட்டுவதற்கு யார் முயற்சி சொல்லலையோ செய்யலையோ அவர்களோடு உறவாடுவதற்கும் நல்ல விதத்தில் பழகுவதற்கும் அவர்களுக்கு நீதி செலுத்துவதற்கும் அல்லாஹ் தடை செய்யவில்லை. நீதி செலுத்துவோரை தான் அல்லாஹ் விரும்புகிறான். ஏன்னு கேட்டா, அல்லாஹ் படைச்சிருப்பது ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷனும் சேர்ந்து சுமூகமாக பிரச்சனை இல்லாமல் நல்ல முறையில் சகோதரத்துவத்தோடு சாந்தியும் சமாதானமும் நிறைந்த ஒரு அற்புதமான வாழ்க்கை நெறியை பின்பற்ற வேண்டும், வாழ வேண்டும் என்பதற்காக தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். ஏ அதனால தான் அல்லாஹ் நீதி செலுத்துவோரை விரும்புகிறான். மார்க்க விஷயத்தில் உங்களுடன் போரிடுவோர், உங்களை உங்களுடைய இல்லங்களில் இருந்து உங்களை வெளியேற்றியோர், உங்களை வெளியேற்றுவதற்கு உதவி புரிந்தோர் ஆகியோரை உற்ற நண்பர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்வதையே அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்கிறான்.
அவர்களை உற்ற நண்பர்களாக்கி கொள்பவரே அநீதி இழைத்தவர் ஆவார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அறுபதாவது அத்தியாயம் எட்டு ஒன்பது வசனங்கள்ல எல்லாம் சொல்லி காட்டுறான். ஆக இணை கற்பிப்பவர்களுடன் கொடுக்கல் வாங்கல், வியாபாரம் போன்ற உலக விஷயங்களில் உறவு கொள்வதற்கு இந்த வசனங்கள் அனுமதிக்கின்றன என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு அறிவில்லாத ஒன்றை எனக்கு இணை கற்பிக்கும்படி அவ்விருவரும், அதாவது தாய் தந்தை, அவ்விருவரும் உன்னை கட்டாயப்படுத்தினால் அவர்களுக்கும் கட்டுப்படாதே. இவ்வுலகில் அவர்களிடம் அழகிய முறையில் தோழமை கொள், நல்ல முறையில் நடந்து கொள் தாய் தந்தையிடம். என்னை நோக்கி திரும்பியோரின் வழியை பின்பற்று. அல்லாவை நோக்கி யார் திரும்பி சரியான வழியில் நேர்வழியில் இருக்காங்களோ அவங்கள நீ பின்பற்று. பின்னர் உங்கள் மீளுதல் என்னிடமே உள்ளது. நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை பற்றி அல்லாஹ் உங்களுக்கு அறிவிப்பான். இது முப்பத்தி ஒன்று பதினஞ்சா முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் பதினஞ்சாவது வசனத்தில். அப்போ அல்லாஹ் அறிவிப்பான்னா அறிவிப்பான்னா என்ன அர்த்தம்? அதுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுப்பான்னு அர்த்தம். சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். சரியா? அப்போ நமது பெற்றோர்கள் இணை வைப்பில் இருந்தாலும் அவர்களிடம் உலக விஷயத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள இந்த வசனம் நமக்கு அறிவுரை கூறுகிறது. அதோடு இந்த வசனம்தான் பித்துனியா, இவ்வுலகில் என்று குறிப்பிட்டு முஸ்லிக்குகளுடன் நாம் கொள்ள வேண்டிய தொடர்பை இம்மை மறுமை என்று பிரித்து காட்டுகிறது. இணை கற்பிப்பவர்களிடம் மறுமை மார்க்க விஷயத்தில் எவ்வித தொடர்பும் கொள்ளக்கூடாது என்று ஒரு பட்டியலையே இஸ்லாம் போடுகிறது. என்னென்ன? திருமணம், பள்ளிவாசல் நிர்வாகம், பாவ மன்னிப்பு தேடுவது, ஜனாசா தொழுகை போன்ற மார்க்க விஷயங்களில் அவர்களுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகின்றது. இதற்கான ஆதாரங்களை இப்போது நம்ம பார்ப்போம். இதை தயவு செய்து தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. நிறைய நம்மக்கிட்ட இதில் குளறுபடிகள் இருக்குது. நம்ம மனசில் சைத்தான் நம்ம தான் சரியாக நடக்கிறோம் என்று நம்ம மனசில் சைத்தான் அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை போட்டு நம்மளை வழி தவற செய்கிறான் என்பதை கவனத்தில் கொண்டு அன்புக்குரிய சகோதர சகோதரியிட சிந்தித்து செயல்படுங்கள். திருமணம் சம்பந்தமாக இணை கற்பிக்கும் பெண்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை அவர்களை திருமணம் செய்யாதீர்கள். யார் சொல்றா? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல. இணை கற்பிக்கும் பெண்களை அவர்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை அவர்களை திருமணம் செய்து கொள்ளாதீர்கள். இணை கற்பிப்பவள் எவ்வளவுதான் உங்களை கவர்ந்தாலும் அவளை விட நம்பிக்கை கொண்ட ஒரு அடிமை பெண் சிறந்தவள் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இணை கற்பிக்கும் ஆண்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை அவர்களுக்கு உங்கள் பெண்களை மனம் முடித்து கொடுக்காதீர்கள்.
ஏன் இணை கற்பிப்பவன் உங்களை எவ்வளவுதான் கவர்ந்தாலும் அவனை விட நம்பிக்கை கொண்டு அடிமை சிறந்தவன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் நரகத்திற்கு அழைக்கின்றார்கள். அல்லாஹ் தனது விருப்பப்படி சொர்க்கம் மற்றும் அவனுடைய மன்னிப்பிற்கு அழைக்கிறான். நமக்கு சொர்க்கம் வழங்குவதற்காகவும் நம்மளுடைய தவறுகளை மன்னிப்பதற்காகவும் அல்லாஹ் இவ்வாறு கட்டளையிட்டு அல்லாஹ் நம்மளை அந்த சட்டத்தின்படி அழைக்கிறான். படிப்பினை பெறுவதற்காக இறைவன் தனது வசனங்களை மனிதர்களுக்கு தெளிவுபடுத்துகிறான். மேற்கூறப்பட்டது எதுக்கு? தெரியாத மொழியில் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நேரம் கிடைக்கும் போது படித்து மூடி வச்சு விட்டு நம்ம போகிற வழியில் போயிட்டு இருக்கிறதுக்காக அல்ல, படிப்பினை பெறுவதற்காக இறைவன் தனது வசனங்களை மனிதர்களுக்கு தெளிவுபடுத்துகிறான். தன்னுடைய அல்லாஹ் தனக்கு இந்த வேதங்களை வசனங்களை இறக்கி வைத்தது எதற்கு? மனிதர்களை தெளிவுபடுத்துவதற்காக, அவர்களை விளங்க செய்வதற்காக, அதன்படி நடக்க செய்வதற்காக, அதன் மூலம் அவர்களை மன்னித்து அவர்களுக்கு சொர்க்கத்தை வழங்குவதற்காக என்று இதனுடைய பொருள். ஒரு முஸ்லிமான ஆண் இணை வைக்கும் பெண்ணை ஒருபோதும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. என்ன நடக்குது நம்ம சமூகத்தில் உங்களுக்கு தெரியும். ஒரு முஸ்லிமான பெண் இணை வைக்கும் ஒரு ஆணை ஒருபோதும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று இந்த வசனம் தெளிவாக கட்டளையிடுகிறது. ஆம்பளையாக இருந்தாலும் சரி பொம்பளையாக இருந்தாலும் சரி, அவர்கள் பார்க்க வேண்டும், நன்கு சோதித்து பார்க்க வேண்டும், இவர்கள் இணை கற்பிக்கக்கூடியவர்களா, சுன்னத்துவல் ஜமாத் என்ற கூட்டத்தை பெயர் வாயிலில் சொல்லிக்கொண்டு இணை கற்பிக்கக்கூடியவர்களா, பெயரளவில் தங்களை முஸ்லிம்கள் என்று சொல்லி சொல்லிக்கொண்டு சியா கொள்கையை முழுமையாக பின்பற்றக்கூடியவர்களா, அல்ல ஏகத்துவத்தின் அடிப்படையில் உறுதியாக இருக்கக்கூடியவர்களா என்பதை ஒரு பெண்ணை தேடி செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஆண் மாப்பிள்ளையை தேடி செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, சரியாக சோதித்து பார்க்க வேண்டும் என்பதும் இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு அறிவுறுத்துகிறான். தெளிவான கட்டளையாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான். அடுத்து பள்ளிவாசல் நிர்வாகம் சம்பந்தமாக இணை கற்பிப்போர் தமது இறை மறுப்புக்கு, இணை கற்பிப்பவர்கள் தமது இணை கற்பிப்புக்கு அவர்களே சாட்சி கூறிக்கொண்டிருக்கும் நிலையில் அல்லாஹுவின் பள்ளிவாசல்கள் நிரி அவர்கள் நிர்வகிப்பது தகாது. அவர்களுடைய செயல்முறை என்ன, பள்ளிவாசலை நிர்வகிக்கிறோங்கிற பெயரில் நாட்டாம, பஞ்சாயத்து, முத்தவல்லி, ஊர் நிர்வாகிகள் எல்லாரும் என்ன அவர்களே சாட்சியாக இருக்கிறார்கள். அவர்களுடைய செயல்களே சாட்சி அளிக்குது நமக்கு. அவர்கள் இறை மறுப்பு கொள்கையை பின்பற்றுகிறார்கள், இறை மறுப்பை ஆதரிக்கிறார்கள், இறை மறு மறுப்பை ஆதரிக்கக்கூடியவர்களோடு செல்கிறார்கள் என்பது தெல்ல தெளிவாக அவர்களுடைய நடவடிக்கை நமக்கு சொல்லும் பொழுது, அதான் அல்லாஹ் இதுல அவர்களே சாட்சியாக இருக்கும்போது இணை கற்பிப்போர் தமது இறை மறுப்புக்கு தனது இறை மறுப்புக்கு தாமே சாட்சி கூறி கொண்டிருக்கும் நிலையில் அல்லாஹுவின் பள்ளிவாசல்களை நிர்வகிப்பது தகாதே. அவர் நடவடிக்கை அவங்களுடைய நடவடிக்கை முழுக்க முழுக்க அந்த சிறுக்கையும் இணை வைத்தலையும் ஆதரிக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய நிலையில அதிகமான சுன்னத்துவல் ஜமாத் பள்ளிகளை நிர்வகிக்கக்கூடிய முத்தவல்லிகள் யார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் மக்களே. அவர்கள் செய்தவை அழிந்து விட்டன. அந்த மாதிரி செயலுக்குரியவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் ஏதாவது கொஞ்சம் நெஞ்சம் நல்லது செஞ்சிருந்தாங்கன்னா அந்த காரியங்கள் அனைத்தும் அழிந்து விட்டன. அவர்கள் நரகில் நிரந்தரமாக இருப்பார்கள். நவுது பில்லா, அல்லாஹ் காப்பாற்றணும். மக்களே, அல்லாஹ்வின் கட்டளைக்கு பயந்து உங்களுடைய செயல்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய நான் பிரார்த்திக்கிறேன். மேலும் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பி தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தும் கொடுத்து அல்லாஹுவை தவிர எவருக்கும் அஞ்சாமல் இருப்பவரே அல்லாஹ்வின் பள்ளிவாசல்களை நிர்வகிக்க வேண்டும். அவர்களே நேர்வழி பெற்றோராக முடியும். அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பி அல்லாஹுவின் பாதையில் போரிடுவோரை போல் ஹாஜிகளுக்கு தண்ணீர் வழங்கி மஸ்ஜிதுல் ஹரமை நிர்வகிப்போரை கருதுகிறீர்களா? அவர்களை போலவா இவர்களை கருதுகிறீர்கள்? அவர்கள் அல்லாவிடம் சமமாக மாட்டார்கள். அநீதி இழைத்த கூட்டத்துக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். அவர்கள் அநீதி இழைத்தவர்கள், அவர்களுக்கு அல்லாஹ் ஒருபோதும் நேர்வழி காட்ட மாட்டான் என்று ஒன்பதாவது அத்தியாயம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதை யாரை பற்றி பேசுகிறது, எதை குறிப்பிடுகிறதுங்கிறத முன்னும் பின்னும் உள்ள வசனங்களை தெளிவாக சிந்திச்சு பாருங்க. தயவு செஞ்சு உங்கள் தாய்மொழியில் தமிழ் குரானை படிங்க. அதில் அல்லாஹ் என்ன சொல்கிறானுங்கிறத விளங்கி பின்பற்றுங்க. விளங்காமல் நமக்கு அரபி தெரிஞ்சு அதில் அரபுடைய இலக்கணம் இலக்கியங்கள்லாம் தெரிஞ்சால் நோ ப்ராப்ளம். தத்தி தத்தி ஏதோ ஒரு அலிஃப் லாம் மீம்னு சொல்லி என்னத்தையோ ஒன்று கற்றுக்கிட்டு அதில் தெரிஞ்சதை ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்னு நம்ம ஓதிட்டு மூடி வச்சிருந்ததுனால என்ன பலன் உங்களுக்கு? ஒரு வார்த்தை அல்லாஹ் என்ன பேசுகிறான் என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியுமா? முடியாது. ஆக திருமறை குரானை பொருள் உணர்ந்து படியுங்கள், நிச்சயமாக அது உங்களுக்கு நேர்வழி காட்டும். அல்லாஹ்வின் பள்ளிவாசல்களை யார் நிர்வகிக்க வேண்டும், யார் நிர்வகிக்க கூடாது என்பதையும், நிர்வகிப்பவர்களுக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் என்ன என்பதையும் இந்த வசனங்கள் தெளிவுபடுத்தி அழகாக நமக்கு எடுத்து காட்டுகின்றன. இன்று தமிழகத்தில் அதிகமான பள்ளிவாசல்கள் இத்தகைய இணை வைப்பவர்களிடம்தான் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றன.
இந்த வசனத்தின்படி அவர்கள் அந்த பள்ளிவாசல்களை நிர்வகிக்கும் தகுதியை இழந்து விட்டார்கள். அடுத்து பாவ மன்னிப்பு சம்பந்தமாக, இணை கற்பிப்பவர்கள் இறந்து விட்டால் இணை வைப்பவர்கள், நான் இணை வைப்பவர் இணை வைப்பவர்னு சொல்றது யாருன்னு புரியுதா உங்களுக்கு? நம்மளை சொல்லல, வேற யாரையும் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. உங்களைத்தான் குறிப்பிட்டு சொல்கிறேன். சுன்னத்துவல் ஜமாத்தார்களே, சுன்னத்துவல் ஜமாத்தார்களை பின்பற்றக்கூடியவர்களே, அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள் என்று விளங்கி கொள்ளாமல் அதை பற்றி எந்த ஒரு அக்கறையும் இல்லாமல் இருக்கிறீர்களே, உங்களைத்தான் சொல்கிறேன். இணை கற்பிப்பவர்கள் இறந்து விட்டால் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவதற்கும் அல்லாஹ் தடை விதித்து விட்டான். எப்படி? இணை கற்பிப்பவர்கள் நரகவாசிகள் என்பது தெரிந்த பின்னரும் அவர்கள் நெருங்கிய உறவினராக இருந்தாலும் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவது நம்பிக்கை கொண்டோருக்கும் இந்த நபி முகம்மதுக்கும் தகாது. இது ஒன்பதாவது அத்தியாயம் நூற்றி பதிமூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தின் மொழிபெயர்ப்பை நாம் இங்கு இடம்பெற செய்துள்ளோம். என்ன நம்ம எடுத்து சொல்றோம், சரியா? இந்த வசனம் இறங்கிய காரணங்கள், பின்னணிகள் ஆகியவற்றையும் நம்ம அறிந்து கொண்டால் தான் அது சரியாக நமக்கு புரியும். இந்த திருமறை குர்ஆன் இப்போ சொன்ன ஒம்பது நூற்றி பதிமூணு இருக்க இந்த வசனம் அல்லாஹ் அருளப்படுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. சும்மா அவன் பாட்டுக்கு தூக்கி கொடுத்துடல. அங்கே ஒரு சம்பவம் நடக்குது நபிகள் நாயகம் முன்னால், அதை கண்டித்து அதை திருத்தி கொள்ளும்படி இந்த வசனத்தை அல்லாஹ் அருள்றான். அது என்ன சம்பந்த என்ன சம்பவம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை அபுதாலிப், நீங்கள் எல்லாம் தெரிஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க தான் அப்துல் முத்தலிப் அவங்க பாட்டனாருடைய காலத்துக்கு பிறகு எடுத்து வளர்த்து இறுதி வரை பக்கத்துணையாக இருந்தவர்கள் அபுதாலிப் அவர்கள். அவர்களுக்கு மரண வேளை வந்துவிட்ட போது அல்லாவின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு தாலிப் அவர்களுடைய அண்ணன் மகன், அங்கே அவர் அருகே அபூஜஹிலையும் அப்துல்லா பின் அபி உமையா பின் முஹீராவையும் கண்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் பெரிய தந்தையே, லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லுங்கள். இந்த ஏகத்துவ உறுதிமொழிக்கான சொல்லை வைத்து நான் உங்களை நான் உங்களுக்காக அல்லாவிடம் வாதாடுவேன் என்று கூறுகிறார்கள். ஒரே ஒரு வார்த்தை லாயிலுல்லா லாயிலாக இல்லல்லா மட்டும் சொல்லிடுங்க. அந்த வார்த்தையை வச்சு நான் அல்லாஹ்கிட்ட எப்படியாவது வாதாடி உங்களுக்கு சொர்க்கத்துக்கு நான் கொண்டு போக முயற்சி செய்வேன் அப்படிங்கிறாங்க. அப்போது அபு ஜஹிலும் அப்துல்லா பின் அபி உமையாவும், அபு தாலிபே, நீங்கள் உங்கள் தந்தை அப்துல் முத்தலிபின் மார்க்கத்தின் பதியே என்ன மார்க்கத்தையா வெறுத்து ஒதுக்க போகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். இவ்வளவு காலமாக நம்ம அப்பா பூட்டம் எல்லாம் வாழ்ந்த அந்த மார்க்கத்தை நீ விட்டுட்டு இவர் சொல்றதை கேட்டுட்டு நீ அதை மறக்க போறியா, தூக்கி எறிய போறியா, உதாசீனம் எடுத்து எடுத்த போறியான்னு தூண்டி விடுறாங்க. அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவ உறுதிமொழியை கூறும்படி அவர்களை வலியுறுத்தி கொண்டே இருந்தார்கள். அங்கே இருக்கிறவர்களே அதையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அவ இருவரும் தாம் முன்பு சொன்னதையே சொல்லி அவரை தடுத்து கொண்டே இருக்கிறார்கள். யாரு? இவங்க இவங்க அவரை அதையே சொல்லி சொல்லி தடுத்துக்கிட்டே இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சொன்னதையே சொல்லி அதை சொல்லு சொல்லுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இறுதியில் அபு தாலிப் கடைசியாக அவர்களிடம் பேசியது, நான் யாரிடம் பேசியது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கடைசியாக இறுதியாக அவங்க பேசினது என்னன்னா, நான் என் தந்தை அப்துல் முத்தலிபின் மார்க்கத்தில் இருக்கிறேன் என்பதற்காகவே என்பதாகவே இருந்தது. லா இலாஹ இல்லல்லாஹ் எனும் உறுதிமொழியை சொல்ல அவர் மறுத்துவிட்டார். நான் இப்படியே இருந்துடுறேன், லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படியே அதே மாதிரியே மரணித்து விட்டார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது ஆணையாக எனக்கு தடை விதிக்கப்படும் வரை, அல்லாஹுவால அல்லாஹ் மீது ஆணையாக அவனே எனக்கு தடை விதிக்கும் வரை உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருப்பேன் என்று சொன்னார் சொன்னார்கள். அப்போதுதான் இணை வைப்போருக்கு பாவ மன்னிப்பு கோர இறை தூதருக்கும் இறை நம்பிக்கையாளர்களுக்கும் உரிமை இல்லை என்னும் அந்த ஒன்பதாவது அத்தியாயம் நூற்றி பதிமூணாவது வசனத்தை அல்லாஹ் அருளினான். இந்த சம்பவத்திற்காக தான் அல்லாஹ் அருளினான். அபுதாலிப் தொடர்பாக நபி அவர்கள் வருந்திய போது அல்லாஹ் நீர் விரும்பியோரை உம்மால் நேர்வழியில் செலுத்தவே முடியாது, மாறாக தான் நாடியோருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுகிறான் என்னும் இருபத்தி எட்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தையும் அருளினான் என்று புகாரில நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸில் இடம்பெற்றிருக்குது. ஆக நாம் இணை கற்பிப்பவர்களிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தெளிவாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அனைத்தையும் சின்ன குழந்தைக்கு சொல்ற மாதிரி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு திருமறையில் சொல்லியிருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வெள்ளி விளக்கி சொல்லி இருக்கிறார்கள். மேலதிக விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொலியில் பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை பார்த்துவாங்க. உங்களுடைய ஆதரவு கரங்களை தந்து ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை சுற்று வட்டார மக்கள் அனைவருக்கும் இந்த காணொலியை கொண்டு சென்று எனக்கு உதவுங்கள். நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.